Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் துணை குடியரசுத் தலைவர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் நிலவு. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றின கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் ப்ளஸ் குடியரசு துணைத் தலைவர் பற்றிய gk கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அப்கமிங் எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை CP Radhakrishnan. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட CP Radhakrishnan நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். சிபி ராதாகிருஷ்ணனை எதிர்த்து போட்டியிட்ட இந்தி கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி முன்னூறு வாக்குகள் பெற்றார். பின் வருபவர்களில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பங்கேற்காதவர்கள்? விடை மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்கள். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் உள்ள மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை? விடை எழுநூற்றி எண்பத்தி எட்டு. நாடாளுமன்றத்தில் உள்ள மொத்த எம்பிக்களில் மக்களவை எம்பிக்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு, மாநிலங்களவை எம்பிக்கள் இரநூத்தி முப்பத்தி மூணு, மாநிலங்களவை நியமன எம்பிக்கள் பனிரெண்டு என மொத்தம் எழுநூற்றி எண்பத்தெட்டு பேர் உள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு? விடை ஆர்டிகல் அறுபத்தி ஆறின் கீழ் ஒன்று. குடியரசு துணைத் தலைவர் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நாடாளுமன்ற இரு அவைகளின் உறுப்பினர்களை உள்ளடக்கிய வாக்காளர் குழுமத்தின் மூலம் குடியரசு துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ரகசிய வாக்கெடுப்பு முறையின் கீழ் நடைபெறும் இந்த தேர்தலில் வாக்களிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி கொறாடாக்களுக்கு கட்டுப்பட மாட்டார்கள். எனவே அவர்கள் விரும்பிய வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியும். சமீபத்தில் நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணிக்கை? விடை எழுநூற்றி அறுபத்தி ஏழு, தொண்ணூற்றி எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எழுநூத்தி அறுபத்தி ஏழு எம்பிக்கள் பங்கேற்று வாக்கை பதிவு செய்தனர். அதில் எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் செல்லத்தக்கவையாகும். மொத்த பதிவான வாக்குகளில் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளும் சுதர்சன் ரெட்டிக்கு முன்னூறு வாக்குகளும் செல்லாத வாக்குகளாக பதினைந்தும் கிடைத்தன. சமீபத்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை நடத்திய அதிகாரி யார்? விடை பி சி மோடி. இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவரான CP Radhakrishnan எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? விடை தமிழ்நாடு. இதுவரை குடியரசு துணைத் தலைவர் பதவி வகித்த தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள்: முதன் முதலாக சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டிலிருந்து துணை குடியரசுத் தலைவர் பதவி வகித்தார். இவர் நாட்டின் முதல் குடியரசு துணைத் தலைவர் ஆவார். இரண்டாவதாக ஆர் வெங்கட்ராமன் நாட்டின் ஏழாவது குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்தார். மூன்றாவதாக தற்போது CP Radhakrishnan நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக தேர்வாகியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுபவர் குறைந்தபட்சம் டேஸ் எம்பிக்களால் முன்மொழியப்படுவதுடன் வழிமொழியப்படவும் வேண்டும். விடை இருபது எம்பிக்கள். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? கூற்று ஒன்று, இவர் நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவர் ஆவார். கூற்று இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அதற்கு முன்பு ஜார்க்கண்ட் ஆளுநராக பதவி வகித்தார். கூற்று மூன்று, இருபது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திருப்பூரில் பிறந்தார். விடை கூற்று ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரி. பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை புறக்கணித்த கட்சிகள்? விடை சிரோன்மணி அகாலி தளம், பிஜு ஜனதா தளம் மற்றும் பாரத ராஷ்டிர சமிதி கட்சி. ஒடிசா முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளம் மற்றும் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் கே சந்திரசேகர் ராவின் பாரத ராஷ்டிர சமிதி கட்சிகளைச் சேர்ந்த பனிரெண்டு எம்பிக்களும் தேர்தலை புறக்கணித்தனர். குடியரசு துணைத் தலைவர் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது?
விடை ஆர்டிகல் அறுபத்தி மூன்று. ஒருவர் இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் ஆவதற்கு டேஸ் வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். விடை முப்பத்தி ஐந்து வயது. குடியரசு துணைத் தலைவருக்கான தகுதிகள்: இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும், மத்திய அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது, மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான மற்ற தகுதிகளை பெற்றிருத்தல் வேண்டும். இந்திய அரசியலமைப்பில் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான ஏற்பாடு டேஸிலிருந்து பெறப்பட்டது. விடை அமெரிக்கா. குடியரசு துணைத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை ஐந்து ஆண்டுகள். இந்தியாவின் முதல் குடியரசு துணைத் தலைவர் யார்? விடை சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். குடியரசு துணைத் தலைவர் பதவி வகித்த முதல் மூன்று நபர்கள்: சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, இரண்டாவது ஜாகிர் ஹுசேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, மூன்றாவது வி வி கிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இந்தியாவின் இரண்டாவது உயரிய அரசமைப்பு பதவி எது? விடை குடியரசு துணைத் தலைவர். குடியரசுத் தலைவர் தனது பதவி விலகல் கடிதத்தை யாரிடம் சமர்ப்பிக்க வேண்டும்? விடை குடியரசு துணைத் தலைவர். இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவரை கீழ்கண்டவர்களில் யார் தேர்ந்தெடுக்கிறார்கள்? விடை நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினர்கள் மற்றும் நியமன மாநிலங்களவை உறுப்பினர்கள் கொண்ட குழுவாகும். ராஜ்யசபை அல்லது மேலவை அல்லது மாநிலங்களவையின் தலைவர் யார்? விடை துணை குடியரசுத் தலைவர். எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் குடியரசு துணைத் தலைவர் பதவியை ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்தார்?
விடை ஆர்டிகல் அறுபத்தி ஏழின் கீழ் ஏ. ஜெகதீப் தன்கரின் பதவிக்காலம் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை உள்ள போதிலும் இருபத்தி ஒன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்தியாவின் பதினான்காவது குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இருபத்தி ஒன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராஜினாமா செய்தார். தனது உடல் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பொருட்டு ஜெகதீப் தன்கர் குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். பதவியில் இருக்கும்போதே ராஜினாமா செய்த மூன்றாவது குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஆவார். குடியரசு துணைத் தலைவர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்த முதல் நபர் யார்? விடை வி வி கிரி. இதுவரை மூன்று நபர்கள் குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். அவர்கள் முதல் வி வி கிரி, இரண்டாவது ஆர் வெங்கட்ராமன், மூன்றாவது ஜெகதீப் தன்கர். பின்வரும் எந்த சட்டப்பிரிவின்படி குடியரசு துணைத் தலைவர் பதவி வழி மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார்? விடை ஆர்டிகல் அறுபத்தி நான்கு. புதிய குடியரசு துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை டேஸ் குடியரசு துணைத் தலைவரின் பணிகளை செய்வார். விடை மாநிலங்களவை துணைத் தலைவர். தற்போதைய மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹர்வன்ஸ் நாராயண் சிங். மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு டேஸின் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம். விடை ஆர்டிகல் நூறு. குடியரசு துணைத் தலைவர் பற்றி கூறும் அரசியலமைப்பின் பகுதி எது? விடை பகுதி ஐந்து. நண்பர்களுக்கான கேள்வி, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.